அனி ஒன்று கேட்டால் கோவப்பட மாட்டல்ல? அனி ஒன்று கேட்டால் கோவப்பட, என்ன கேட்க போகிற? அனிகா கிட்ட கேட்கணுமா? கேட்கறது கேட்குற, கோவப்படாத அளவுக்கு கேளு. அதுவே ஏற்கனவே கோபக்கார பிள்ளை, அதனால யோசிச்சு கேட்கல, கேளு சொல்லிவிட்டேன். ஆமாம், சும்மாவே கோபம் பண்ணுற பிள்ளையா இருக்குது. கோவத்தில் கோவம், கோவமான பிள்ளையா இருக்குது. நீ ஒன்று கேட்குறேன் ரெண்டு கேட்குறேன்னு எதையாவது கேட்டுருச்சின்னு. சாப்பிட்டாச்சுப்பா, இந்த பசிக்குதான். ஆனால் 3 நேரத்துக்கு எப்படி கதிர் பசிக்குது? அதே எனக்கு ஒன்றும் தெரியலை. எப்படி விரதமெல்லாம் இருக்காங்க? நமக்கெல்லாம் தாங்காதுப்பா. சாப்பிடாம இருந்து ரொம்ப உடம்ப வருத்திக்கிட்டு விரதமெல்லாம் இருப்பாங்கல்ல, கிருத்திகை இதெல்லாம் நமக்கெல்லாம் சரியாக வராதுப்பா. அந்த டைமான வயிற்றுல கொட்டியே ஆகணும். விரதம் இருப்பியா? யாருக்கு? முருகனுக்கா? நான் விரதம் இருப்பேன். யாருக்கு? முருகனுக்கான்னு கேட்டேன், பதிலே வரல.
மாரியம்மன், முத்தாரம்மன், முருகன். அப்படியா? நான்லாம் விரதமெல்லாம் இருக்க மாட்டேன்ப்பா. இருந்தேன் ஒரு காலத்தில் விரதமெல்லாம் இருப்பேன் தான். சமயபுரத்துக்கு 3 வருஷம் கால்நடையாக நடந்து போனேன். இப்போல்லாம் அப்புறம் வெள்ளிக்கிழமை மட்டும் நான்வெஜ் சாப்பிடாம கொஞ்ச நாள் இருந்தேன், 2-3 வருஷம். அப்புறம் இந்த விரதமும் நமக்கு செட் ஆகலை. அது விரதம் இருக்கிறது புரியும் இல்லை, நம்ம கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணணும், அதுதான் பெஸ்ட்டு. நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, சைடு ஹாய் அனி, உனக்கு கல்யாணம் ஆச்சா? அனிகா கிட்ட கேட்குறியா? என்ன தெரியும், என்னாச்சு கதிரு இப்படி ஒரு கேள்வி கேட்குற? இதுத்த ரொம்ப நாளாக கேட்கணும் கேட்கணும், அனி இருக்கியா இருக்கியான்னு சொல்லிட்டு இருந்தியா? சமயபுரத்துக்கு நானும் நடந்து போயிருக்கேன். 3 வருஷம் நான் நடந்து போயிருக்கேன். காரைக்குடியிலேருந்து இல்லை, புதுக்கோட்டையிலேருந்து. மொதல் வருஷம் போகல ரொம்ப யாரோ 42வது லைக் போட்டிருக்காங்களே, பரவாயில்லையே. யாருப்பா லைக் போட்டது? வாங்கப்பா வந்து பேசுங்கப்பா. ஏன் அனி உனக்கு கல்யாணம் ஆச்சான்னு கேட்குற? சும்மா கேட்கணும்னு தோணுச்சா? ஏன் அப்படி? இதைத்தான் லைவ் ஆரம்பிச்சதுலேருந்து அணி அணி அணி. பால் வந்து மத்தியானம் காய வச்சேனா மறுபடியும் சூடு பண்ணி வைக்கலைன்னா காலையில் டீ போட முடியாது. அதுதான் சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். பால் சூடு பண்ணிட்டு வச்சோம்னா தான் காலையில்.